மயிலாடுதுறை நகரம் மற்றும் வல்லாளகரம் ஊராட்சியில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றிகள் தொடங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை நகர் ஊராட்சி பகுதியில் பல்வேறு இடங்களில் குறைந்த மின்னழுத்தம் ஏற்பட்டு பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகின்றனர். குறைந்த மின் நிறுத்தத்தை தடுக்கும் வகையில் பொதுமக்கள் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை ஏற்ற சட்டப்பேரவை உறுப்பினர் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய டிரான்ஸ்பார்மர்கள் அமைக்கப்பட்டது. மயிலாடுதுறை முதலியார் தெருவில் குறைந்த மின்னழுத்தத்தால் வணிகர்கள், பொதுமக்கள் மிகுந்த சிரமப்பட்டு வந்ததையடுத்து எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிதாக டிரான்ஸ்பார்மர் அமைக்கப்பட்டது. இதேபோல் வல்லாளகரம் ஊராட்சியில் கிரீன் கார்டன் ஐயப்பன் நகர் பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் குறைபாட்டை தடுக்கும் வகையில் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிதாக டிரான்ஸ்பார்மர்கள் அமைக்கப்பட்டு அதன் தொடக்க விழா நேற்று இரவு நடைபெற்றது. மின்வாரிய செயற்பொறியாளர் செந்தில்நாதன் தலைமை வகித்தார். எம்எல்ஏ ராஜகுமார் புதிய மின்மாற்றிகளை தொடங்கி வைத்தார். இதில் உதவி செயற்பொறியாளர் கலியபெருமாள், நகராட்சி தலைவர் செல்வராஜ், மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் குமாரசாமி, ஒன்றிய கவுன்சிலர் மோகன்குமார், வல்லாளகரம் ஊராட்சி தலைவர் ஜெயசுதா, கூட்டுறவு நகர் குடியிருப்போர் சங்க தலைவர் அருண் விஜய், வார்டு உறுப்பினர் ஜெயக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.